போகும் வழியில பொய்க்குழி வெட்டி வைத்தான், நடக்கும் வழியில நச்சுமுள்ள நட்டு வைத்தான், உங்கும் சாதத்திலே பச்சராவி கலந்து வைத்தான், படுக்கும் பாவியிலே பாம்பு முள்ளு போட்டு வைத்தான், குடிக்கக்கூடிய தண்ணியிலே குண்டூசி போட்டு வைத்தான்.
ஆ சரிங்க. ஆ சரி.
எத்தனையோ சித்திரவதையெல்லாம் செய்தான்.
ஆ
நாங்க தப்பி பிழைத்தோம்.
தப்பி பிழைத்து யாரோட கிருபையினால?
யாரோட கிரிவினால? எம்பெருமா மாயோட கிரிவினால நாங்க தப்பி பிழைத்தோம்.
ஓ, எம்பெருமாள் மாயம்பெருமாள்னால.
ஆமா, மாயம்பெருமான நாங்க தப்பி பிழைத்து மறுபடியும் என்ன செய்தான்?
சரிங்க. ஆ என்ன செய்தார்?
எத்தனையோ வஞ்சகம் செய்து பாண்டவர் மடியிலே என்று சொல்லி அரக்கு மெழுகு கூடிய உருகும் பொருளை வைத்து ஒரு அரக்கமா மாளிகை கட்டினார்.
ஆ ஆ சரி. ஓ, அரக்குமா மாளிகை.
ஆமா, அரக்கமா மாளிகையிலே நாங்கள் ஐவராஜார்களும் என் தாய் குந்தமாதேவி 6 பேர்களும் அரக்கமா மாளிகையில நாங்கள் படுத்து தூங்கி கொண்டிருக்கும் போது நட்டநடி சாமத்துல புரோசன் சொல்லக்கூடிய இடத்துல கரங்களால போட்டு தீப்பந்தத்தை கொடுத்து அரக்கமா மாளிகையை தீய வைத்தான்.
சரிங்க. ஆ ஆ ஓ, 6 பேரும். சரி. சாமத்துல குளித்து ஓ, அரக்கமா மாளிகை தீ வைத்து விட்டார்.
ஆமா, தீய வைத்த உடனே அந்த வீமச்சேனன் முழிச்சு கொண்டு பார்த்து கொண்டே இருந்தான்.
சரி. உடனே ஆ
அப்ப ஏடா அரக்கமா மாளிகை தீ வைக்க வர்றாங்க அப்படின்னு சொல்லி அந்த வீமச்சேனன் என்ன செய்தார்?
சரி. என்ன செய்தார்?
அரக்கமா மாளிகை தீ வைக்க தானே வர்றான், அந்த தீப்பந்தத்தை பிடிக்க அவனே தீ வச்சான்.
ஆ ஓ, அந்த தீப்பந்தத்தை புடுங்கி அவரே தீ வச்சுட்டாரு.
வீமனே தீய வச்சான்.
சரி.
தீய வச்ச உடனே எங்களை மாறு மேலையும் தோல் மேலையும் கழுத்து மேலையும் முதுகு மேலையும் தூக்கி எங்களை நித்திர தெரியாமல் படிக்கி எங்களை கொண்டு போனான்.
உடனே ஆ தூக்கி ஆ யாரு?
ஓ, வீமச்சேனன்.
பீமசேனன்.
அந்த அரக்கமா மாலையில 4 தூணு கட்டியிருந்தது.
ஆ ஆ சரி.
4 தூண்ல ஒரு தூண் அந்தர தூணாக கட்டியிருந்தது.
ஓ, 4 தூண்களே ஒரு தூண் அந்தர தூண். சரி.
ஆமா, அந்த அந்தர தூண் எட்டி உதைத்தான்.
ஆ
அந்த சுரங்கமாகப்பட்டது இடும்பாவனம் போனது.
ஆ
இடும்பாவனத்தை வழியாக சென்று இடும்பாவனத்துல நாங்கள் ஐவராஜாக்களும் நித்திர தெரியாமல் அங்கே வைத்தோம்.
ஆ வச்சுக்கோ. ஆ
வைத்த உடனே அங்க இடும்பா சொன்ன மடித்து, இடும்பா சொன்ன மடித்து 300 மங்கலம் சென்று பக்கா சொன்ன மடித்து பாஞ்சாலி திருமணம் முடித்தோம்.
ஆ ஆ ஆ
பாஞ்சாலி திருமணம் முடித்து பாண்டவர் இன்னும் உயிரோடு இருக்கிறாங்க, அரக்கமா மாடியில மறந்துட்டாங்க இருந்தோம், இன்னும் உசுரோடு இருக்கிறாங்கன்னு சொல்லி விகர்ண மகாராஜன் விட்டு அஸ்தினாபுரமே எங்களை கூட்டிட்டு வந்தார்.
ஆ ஏசாமி, இத்தனை துரியாரமா இத்தனை வஞ்சகம் செஞ்சாங்க. நீங்க யாரோட அருளால பொழைச்சீங்க?
எம்பெருமா மாயோட கிரிவினால பொழைச்சோம்.
அடடட.
பொழைச்ச உடனே மறுக்க அஸ்தினாபுரம் கூட்டிட்டு வந்து சும்மா விட்டானா.
அங்க ஏன் ஆ ஆ
சூது பகடையாடினார். சூது பகடையாடி நாடு நகர நவநதி செங்கோல் உப்பு சட்டி வருமோடாக ஆளும் படை அனைத்தையும் எங்களை தோற்கடித்தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பரதம்.
1வது சூரியவனம், 2வது ராமர் சிவனம், 3வது முருக்குமகரி சிவனம், 4வது காலமகரி சிவனம், 5வது சைந்தவனம், 6வது காமதேவனம், 7வது கந்திரவனம், 8வது குருமரி சிவனம், 9வது ஓமர் சிவனம், 8வது பேரண்டவனம், 11வது ஊக்கிரிவனம், 12வது இந்திர புருஷன் என்று சொல்லக்கூடிய இந்திர நீலாவனம் என்று சொல்லக்கூடிய 12 வீடு வனத்திலே திரியணும், ஓர் வீடு அஜ்ஞாதவாசமாக இருக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி சரி.
அப்படி முடித்து வந்தாலும் அஸ்தினாபுரத்தில் பங்குல பிரகாரம் ராஜ்யம் தருகிறேன்னு சொன்னான்.
அதெல்லாம் முடிச்சு வந்து நாடு கேட்ட நாடு
அதெல்லாம் முடித்த உடனே வயதிலே பெரியவர், தவத்திலே மிகுந்தவர், உலகமா முடிவிட்டு நாடு கேட்டோம்.
அப்பனாச்சும் நாடு கொடுத்தானா?
நாடு தர முடியாது என்று மறித்தார்.
சரி.
அல்லிக்கும் அர்ஜுனனுக்கு விட்டு அழகு புளியாந்தன் விட்டு நாடு கேட்டோம்.
அப்பனாச்சும் நாடு கொடுத்தாரா?
அப்பி நாடு தரவில்லை.
சரி.
அதனால் எம்பெருமா மாயவர் விட்டு நாடு கேட்டோம். நாடு கேட்ட உடனே துரியோதனுக்கு இருப்பதோ 11 குருவணி சேனை, எங்களுக்கு இருப்பதோ 7 குருவணி சேனை.
சரி.
7 11 18.
18.
18 நாள் பாரத போர்களத்தை உண்டு செய்தார்.
அட.
பாரத போர்களத்தை உண்டு செய்து அந்த பாரத போர்களத்துல இந்த பாலா போன பூமிக்காக மண்ணுக்காக சொந்த பையன் பாராமல் படிக்கு சுபத்திரைக்கும் நாகக்கன்னிக்கும் அர்ஜுனனுக்கு பிறந்த நல்ல அரவான பலி கொடுத்தோம்.
ஓ, நாகக்கண்ணிக்கும் அர்ஜுனுக்கு பிறந்தவன்.
ஆமா, நல்ல அரவான பலி கொடுத்து ஆசிரத்தை எடுத்து 18 நாள் பாரத போர்களை முடித்தோம். 18 நாள் பாரத போர்களை முடித்து இப்ப பாரத போர்களை முடித்து எதிரி எல்லாம் ஜெயித்து இப்பொழுது நாங்களோ அஸ்தினாபுரத்துல குடிக்கொண்டிருக்கிறோம்.
நீங்க சபாஸ்.
ஆமா, இப்ப அஸ்தினாபுரத்துல குடிக்கொண்டிருக்கிறோம். இப்ப வந்து எங்களுக்கு யாருமே எதிரி கிடையாது.
ஏன் சாமி, நீ அஷ்டாபுரத்து வேந்தன்.
ஆ? ஆமா.
உங்களோட பெயரு தர்மபுத்திர மகாராஜன்.
தர்மபுத்திர. தர்மபுத்திர மன்னன்.
ஏங்க, உங்களுக்கு ஒரு ஓலை வந்திருக்குதுங்க.
ஆ? ஓலையா? ஓலை வந்தா பட்டி குடிச்சு மேயலாமே.
சாமி, கெட்ட கெட்ட வார்த்தை பேசி போடுது. கட்டாச்சி வந்துக்குதுங்க.
கழுதாசியா? எனக்கா? என்னடா ஆச்சரியமாக இருக்குது.
நான் யாருங்க?
இது எங்கிருந்து வந்திருக்கிறது?
மேகலோகத்துல இருந்து.
ஆஹா, மேகலோகத்தை ஆண்டு வரக்கூடிய மேகராஜ மன்னன் கடிதம் அனுப்பியிருக்கிறார்.
பொறுமை பொறுமை பொறுமை.
ஆமா, மேகராஜனுக்கும் நமக்கு என்ன எதிரி?
முன்பகையும் இல்லை பின்பகையும் இல்லை தானே.
ஆமா, அவன் நமக்கு எழுதக்கூடிய காரணம்
என்ன நிர்வாணம் எழுதியிருப்பான்?
லிகிதம். ஆனால் மகாராஜ ராஜேஸ்வரி நகா கணம் பொருந்திய மேகலோகத்தை ஆண்டு வரக்கூடிய மேகராஜன் மன்னன் எழுதக்கூடிய நிருபம் என்னவென்றால், தாரா புகழப்பட்ட தர்மபுத்திர மன்னனுக்கு, தாரா புகழப்பட்ட தர்மபுத்திர மன்னனுக்கு எழுதக்கூடிய நிருபம் என்ன என்றால், ஆனா தர்மநந்தனா, உனது தம்பியாக விளங்கக்கூடிய பார்த்திபன் அர்ஜுனன் எனது மகள் மின்னல் வழியாக திருமணம் காந்தர்வ திருமணம் முடித்து 9 வருட காலமாகிறது.
ஆ ஆ ஆ ஆ ஆ அட ஆ
9 வருட காலமாக மறுபடியும் வந்து என்னுடைய மகளை பார்க்கவும் இல்லை, வந்து கூட்டிட்டு போகவும் இல்லை.
ம் அடட
உன் தம்பி எங்க இருந்தாலும் சரி இங்க அனுப்பிடணும், இல்லையா நான் அஸ்தினாபுரம் என் படையெடுத்துக் கொண்டு வருவேன்.
அடட அட அட
இப்படியே மேகலோகத்தாண்டு வரக்கூடிய மேகராஜ மன்னன்
ஓ, லிகிதம்
அப்படின்னு லிகிதம் அனுப்பியிருக்கிறான்.
தானே.
ஆச்சரியமாக இருக்கிறது.
என்ன பண்ணலாம்?
எனது தம்பியாக விளங்கக்கூடிய தர்மபுத்திர மன்னனுடைய கூடவே இருக்கிறாங்க நால்வரும்.
ஆ
இப்ப எந்த சமாசாரமா இருந்தாலும் என்னிடத்துல அருகாமல் சொல்லுவாங்க.
அட, இந்த சமாச்சாரம் மறைச்சிட்டாரு
இதை மட்டும் என்னிடத்துல
மறைச்சிட்டாரு.
ஆனால் அழகமான அர்ஜுனன்.
அர்ஜுனன். அதனால நீ என்ன செய்யற தெரியுமா? இப்படி தர்மபுத்திர மன்னன் எங்க இருந்தாலும் சரி, பார்த்திபன் அர்ஜுனனை அழைச்சு கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி எங்க இருந்தாலும் கூட்டிட்டு வரியா?
ஏ சாமி, நீங்க தாராபுரத்தை தருமபுத்திர மகாராஜன் பீமசேன கண்டுபிடிச்சு போடலாம்.
ஆமா.
நகுல சகாதேவனை கண்டுபிடிச்சு போடலாம்.
கண்டுபிடிச்சு போடலாம்.
யார அவங்க யார் தப்பு பண்ணாலும் உங்கள்கிட்ட சொல்லி போடலாம்.
ஆமா.
ஏங்க, அர்ஜுன் மன்னனுக்கு ஒரு பொண்டாட்டியா ரெண்டு பொண்டாட்டியா? உரலுக்கு சீலை கட்டினா கூட ஆனா பண்ணான்னு அவுத்து பாக்குறவன். ஆமாங்க, ஆத்து மணலை கூட எண்ணி போடலாம். அர்ஜுன மன்ன கூத்தியால எண்ண முடியாது.
அவன் பெண்ணாசை உடையவன்.
அவன் எந்த தாச்சி வீட்டுல இருக்கிறானோ, எந்த வேச்சி வீட்டுல இருக்கிறானோ, அவன் எங்க கிடக்குறானோ, அவன் எப்படி போய் கண்டுபிடிக்கிறது?
அப்படின்றால் அதுக்கு ஒரு வழி இருக்கிறது.
இந்த வழியா நம்ம வந்த வழியா?
ஆனால் அதுக்கு இல்லப்பா, அவனை கொண்டு வருவதற்கு இங்க ஒரு வழி இருக்கிறது.
என்ன?
என்னன்னா ஒரு தம்கோஸ் அடிக்கணும். தம்கோசை ஆமா, தூக்கி புடியா?
அடிக்கணுமா? 2 டன் வெயிட் இருக்குதுடா.
ஆமா, அதனாலதான் மத்தார்கள் இங்கே வச்சுட்டு வச்சுட்டு போறாரு. உன்னுடைய அடக்கலத்திலேயே இருக்கு.
சொல்லுங்க.
ஆனால்
ஏங்க வெயிட் ஆகுது, எனக்கு ஒரு விண்ணப்பம்.
என்ன?
ரொம்ப வெயிட் ஆகுது.
சரி,
நீ தான் அடிச்சு போட.
ஏய், நான் நாடாளக்கூடிய மன்னன்.
ஏ சாமி, நீ அடிச்சா சவுண்டு வராதா?
சவுண்ட் வரும். நான் நாடாளக்கூடிய மன்னன் அல்லவா?
அப்படி ஆகட்டுங்க, நான் அடிக்கிறேன்.
அப்படி இருந்தாலும் நீ என்ன செய்ய தெரியுமா?
இது எப்படி அடிக்கிறதுன்னு தெரியலப்பா. சொல்லுங்க.
ஆனால் பார்த்திபன் அர்ஜுனன் தர்மபுத்திர மன்னன் சாப்பிட்டுட்டு,
தம்பி தம்பி கொஞ்சம் சீக்கிரம் சொன்னா பரவாயில்ல, வெயிட் ஆகுது.
அப்படியா? தர்மபுத்திர மன்னன் சாப்பிட்டுட்டு கையை அலம்பிக் கொண்டு வெத்தலை தாம்பூலம் அறிந்தார்.
இப்ப சாவர மாதிரி கிடக்குற.
வெத்தலை தாம்பூலம் அறிந்த உடனே அந்த வெத்தலை தாம்பூலத்துல ஒரு களிப்பாக்குல ஒரு சொத்தப்பாக்கு இருந்தது.
பாவம்.
அதை போட்டு அறிந்த உடனே இப்ப தர்மபுத்திர மன்னன் மயக்கமாக இருக்கிறார். என்ன மயக்கமாக இருக்கிறார்? உயிர் போவதும் வருவதுமாக இருக்கிறது. பார்த்திபன் அர்ஜுனன் எங்க இருந்தாலும் சரி உடனடியாக வந்து தர்மபுத்திர மன்னனை பார்க்கணும்
அப்படின்னு அடிக்கணும். எப்படி சவுண்டு? என்ன கேளுங்க மகாராஜர்களே, இன்னைக்கு எப்படியாண்டா கொங்கனாபுரம் சனி சந்தையில இந்த பாலத்துக்கு அடியில பாருங்க பன்னிக்கறி போடுவாங்க. ஒரு கூறு வாங்கினா ரெண்டு கூறு இலவசம், இலவசம், இலவசம்.
என்ன நான் அடிக்கிறேன், என்ன பண்ணிட்டு இருக்கிற?
பன்னி ஒண்ணு உரும்பி செத்து போச்சுங்க.
அதுக்கு
ஒரு கூறு வாங்கினா ஒரு கூறு இலவசம்.
டேய், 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 டேய். இது இங்க அடிக்கிறது இல்ல, இது அங்க அடிக்கிற மாதிரி.
சந்தையில் அடிக்கணுமா?
இது நான் சொன்ன மாதிரி அடி.
சொக்கஞ்சாரா கைலாசஞ்சாரா சாமி பாதஞ்சார.
டேய், என்ன பண்ற?
சொக்கஞ்சார கைலாச அது சிறைக்கும் போது வைக்கிறது.
அது அங்கல்ல, அது அங்க, இது இங்க ஆண்டவனுடைய சன்னதி. அதனால நீ தண்டூர் அடிச்சா பார்த்திபன் அர்ஜுன் எங்க இருந்தாலும் சரி தர்மபுத்திர மன்னனை வந்து பார்க்கணும்.
கேளுங்க மகாராஜர்களே, தாராளம் எடுத்த தருமபுத்திர மகாராஜர் சாப்பிட்டு விட்டு அந்த வெத்தலையில ஒரு சொத்த பாக்கிறது தருமபுத்திர மகாராஜன் உயிர் போவதும் வருவதும் கிடக்குது. வந்தா பார்க்கலாம், இல்லை என்றால் இந்த சிலிண்டரை எடுத்து புடக்கால ஏற்றி போடுவோம்.
ஏண்டா புடக்காலியில் எரியுறதா? புடக்காலியில் எரியுறதா
எரிச்சு போடுவோம்.
ஏ கோமாளி, சிலிண்டர் யாருடா?
அப்படி சொல்லு.
அரே அதை போட்டாரு பார்த்தீங்களா?
சிலிண்டரு
கொட்ட பேர்றா.
நாம்பளும் குதிரை செத்தா எதுக்குமே ஆகாது, மற்றது எதுவுமே உணவு கூட உற்பத்தி ஆகும்.
ரைட். ஆமாங்க
இதெல்லாம் இது குதிரையும் எது ஒண்ணு.
ஆமாங்க.
ஏய் சீக்கிரமாக எடுத்து தம்பி பார்த்திபன் அர்ஜுன்.
நீ இன்னும் சாவலை எப்படி போய் சொல்றது?
ஏய், ஆபத்துக்கு பாவம் இல்லை, ஆபத்தென்றால் பொய் பேசித்தான் ஆகணும்.
போய் பேசணும். ஆமாங்க கண்டிப்பா.
தர்மபுத்திர மன்னன் பொய் பேசக்கூடாது. ஆபத்துக்கு அவன் அங்கிருந்து படையெடுத்து கொண்டு வருவான் அஸ்தினாபுரம். அப்ப நாம கேவலம், அப்போ நாம கேவலமாயி போயிருமில்ல.
அப்ப நம்ம பேர் கெட்டு போயிருமில்ல.
அதுக்காக நாம தப்பிக்கணும். அதற்காக ஒரு சிறிய பொய்.
சின்ன பையன் ஏசாமி, ஏன் இத்தனை நாகரிகமா இருக்கிற, இத்தனை வேஷம் போற, இத்தனை பண்ற?
ஆமா,
ஏசாமி இந்த கொங்கனாபுரத்துல 101 ரூபா பணம் வாங்கினா 3 வருஷம் ஆகி போச்சு, இன்னும் கொடுக்க மாட்டேங்கிற.
தரண்டா, இந்த ஒரு சீசன்ல தரண்டா, இந்த வருஷம் தை மாசம் தர்றேன்.
பாவம் சீசன்ல சொல்லி அனுப்பி வீட்லயே கூட ஆட்டோ கொண்டாந்துற, வண்டியில இருக்குது வந்துடாத.
வா, எங்க ஊர் பக்கத்துல காளிப்பட்டி தேருக்கு வா, நான் அப்படியே கொடுத்துறேன்.
நான் தேர் வைக்கிறேன் சாமி உனக்கு
தேர் வைக்கிறீங்களா? கண்டிப்பா வைப்பீங்களா? இன்னும் நம்பலாம்ல?
கண்டிப்பா வைப்பேன். என்ன எத்தனை பேர்த்த தேர் ஓட்டி இருக்கிறேன்.
ஆஹா, எனக்கும் தேர் ஓட்டி
நல்ல மனுஷன் தாட்டி செத்து போனா முகத்தில் முழிக்க முடியுமாடா?
என்னதுக்கு போய் அது பண்ணப்பட்டு மூடி போடுறேன்.
அதை மூடிட்டு போ. எப்படி என்றால் ஊர் ஊருக்கா போட்டி எடுத்து இன்னும் கம்கோஸ் அடிக்க அதே சமயத்தில் இந்த ஆடாள் ஆகமான அர்ஜுனன் சபைக்கு தர்மர் மனுஷி பின்னால் அர்ஜுனா ராஜா அவனுக்கு கேடி பெற்றா தீராடா.